தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இன்று தேவனை புகழ்ந்து பாடி துதிப்போம். கர்த்தரையே துதிப்பேன் காலமெல்லாம் துதிப்பேன் என்ற பாடலை நாம் பாடுவோம். கர்த்தரையே துதிப்பேன் காலமெல்லாம் துதிப்பேன், வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரையே துதிப்பேன் காலமெல்லாம் துதிப்பேன், நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நான் நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். எனக்குதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எனக்குதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். கர்த்தரையே துதிப்பேன் காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன் காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நான் வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். எனது பெலனும் எனது மீட்பும் கீதமுமானார். எனது பெலமும் எனது மீட்பும் கீதமுமானார். நம்பியிருக்கும் கேடயமும் கோட்டையுமானார். நம்பியிருக்கும் கேடயமும் கோட்டையுமானார். கர்த்தரையே துதிப்பேன் காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். கர்த்தர் எனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை. கர்த்தர் எனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது.
கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நான் வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. உயிரோடிருந்து உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுவேன். உயிரோடு இருந்து உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுவேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நான் வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வீடு கட்டுவோர் புறக்கணித்தது மூலை கல்லாயிற்று. வீடு கட்டுவோர் புறக்கணித்தது மூலை கல்லாயிற்று. கர்த்தரே செய்தார் கண்களுக்கெல்லாம் ஆச்சரியம் இது. கர்த்தரே செய்தார் கண்களுக்கெல்லாம் ஆச்சரியம் இது. கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நான் வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரையே நாம் துதிப்போம். எந்த காலமும் எந்த நேரமும் அவரையே துதிப்போம். அவர் வல்லமை உள்ளவர், நல்லவர், உண்மையானவர், கிருபை நிறைந்தவர், இரக்கம் கொண்ட தேவனாக இருக்கிறார். நெருக்கத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய குரலை கேட்டு நமக்கு தீர்வு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிச்சயம் அவர் நமக்கு உதவுவார். அவர் நம்முடைய நடுவில் இருக்கிறார். நம் மத்தியில் உலாவுகிற தேவனாக இருக்கிறார். நமக்கு அவர் பெலன் தருவார், நம்மை மீட்பார். நாம் நம்பி இருக்கிற கேடகமும் கோட்டையுமாக நமக்கு முன்பாக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய பக்கம் நிற்கும் பொழுது நமக்கு பயமில்லை. கடுகளவு பாவம் நம்மை அணுக முடியாது. நம்மை காத்து வழிநடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நிச்சயம் நமக்குள்ளாக வல்லமையான கிரியைகளை செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் இந்த உலகத்திலே தேவனுக்காக சாட்சியாக வாழ்வோம். தேவனுடைய மகத்துவத்தையும் மகிமையையும் எடுத்துச் செல்வோம். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். என்னுடைய விண்ணப்பங்களை அவரிடம் ஏறெடுக்கும் பொழுது எனக்கு செவி சாய்த்தார், என்னை மீட்டார், என்னை காத்து வழி நடத்தினார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நாம் காண அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். தேவன் நிச்சயம் நமக்குள்ளாக கிரியைகளை செய்து வெற்றி பெற செய்வார். ஆமீன். அல்லேலூயா. ஆமீன்.